அனைவருக்கும் வணக்கம். Pathira Kali Amman manthiram YouTube channel சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதிபராசக்தி அன்னையோட ஒரு அவதாரமான ஸ்ரீ அன்னபூர்ணி அம்மனோட ஒரு மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அன்னபூர்ணின்றது யார் அப்படின்னா ஆதிபராசக்தியோட ஒரு அவதாரம் தான், அதாவது ஒரு பேர் தான் அன்னபூர்ணி அம்மன். சரிங்களா? அதாவது சிவபெருமான் எப்படி உலக படைக்கும்போது அனைவருக்கும் படியளந்தாரோ அதே போல் வந்து அன்னபூர்ணியானவள் இவ்வுலகம் வந்து பஞ்சம் பசி பட்னி இருக்கும்போது தாயானவள் வந்து இவ்வுலகத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் உயிர் கொடுத்து பசியை தீர்த்தாங்கன்ற ஒரு வரலாறு இருக்குது. அப்போது நம்ம இந்த அன்னபூர்ணி அம்மனை முன்னொரு காலத்தில் நம்ம வந்து எப்படி வழிபட்டாங்க அப்படின்னா, எந்த ஒரு விவசாயம் செய்கிறதுக்கு முன்னாடியும் தாய்க்கு முன்னாடி அதை வச்சு அதை அதன் பிறகு வந்து பயன்படுத்தி அதில் கிடைக்கக்கூடிய லாபத்தை வந்து தாய்க்கு படைச்சு வழிபட்டு வந்தாங்க. அதாவது இந்த தாயை நம்ம வணங்கி பண்ணையில் செல்வமானது பெருகும். அது என்ன செல்வம் அப்படின்னா தனம் தானியம் அனைத்தும் வந்து பெருகுன்றது ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த தெய்வத்தை வழிபடையில் வீட்டில் வந்து அமைதி நிலவும், அதே போல் வந்து செல்வம் பெருகும். இது வந்து ஒரு ஈஸ்வரி, அதாவது ஆதிபராசக்தியோட ஒரு மந்திரன்றனால உங்களுக்கு சகலமும் நன்மை உண்டாகும். ஏன்னா கண்டிப்பான முறையில் அதே போல் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தீமையும் நிகழாது. அதே போல் வந்து தோஷங்களாக இருக்கட்டும், அது இதுன்னு எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு கண்டிப்பாக வராது. அப்போது நம்ம இந்த மந்திரத்தை நம்ம வந்து எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா, முதன் முதலாக ஒரு வெள்ளிக்கிழமை வளர்பிறை நாட்களில் நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். தாய் ஒரு ஈஸ்வரியோட ஃபோட்டோவோ அல்லது வந்து அம்மனோட ஃபோட்டோ இல்லை அன்ன அன்னபூர்ணி அம்மனோட ஃபோட்டோவே இப்போ இதெல்லாம் கிடைக்கிது. அன்னபூர்ணி அம்மனோட ஃபோட்டோ வச்சுட்டு ஒரு வாழை இலையில் வச்சுட்டு அதில் பொங்கல் பொங்கல் படைச்சிட்டு முடிந்த அளவுக்கு உங்களால் வேறு என்ன பழங்கள் படைக்க முடியுமோ படைத்துட்டு அதன் பிறகு ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை மொத்தம் ஒரு நூற்றி எட்டு உரு சொல்லிக்கிட்டு வாங்க. அதிகமாகலாம் ஜபம் பண்ண வேணாம். காலை மாலைன்னு நம்ம நூற்றி எட்டு உரு நம்ம ஜபம் பண்ணிகிட்டே இருக்கையில் இந்த மந்திரமானது சித்தியாக ஆரம்பிச்சிடும். அதே போல் இந்த மந்திரத்தோட வந்து பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, மிகு விரைவில் வந்து இதோட பலன் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரம் சித்தியாகிறதுக்கான ஒரு அறிகுறி என்ன அப்படின்னா, உங்களோட வீட்டுக்கோ இல்லை உங்களோட கனவுலையோ ஒரு பெண்ணானவள் வந்து ஒரு குடத்தில் வந்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு உணவு தார மறிக்கவோ இல்லை வந்து பொற்காசுகள் தார மறிக்கவோ இந்த மாதிரி கனவுகள் வந்தாலே இந்த மந்திரம் சித்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மந்திரம் சித்தியான பிறகு வந்து உங்களுக்கு தனதானியங்கள் அதிகமாகும், செல்வங்கள் பெருகும். இதே போல் அநேக பலன்கள் வந்து உண்டு. அதே போல் வந்து இந்த மந்திரம் சொல்லையில் நமக்கு அமைதி நிலவும், மனக்குழப்பங்கள் தீரும். சரிங்களா? அதே போல் தாயானவள் எப்பொழுதும் உங்கள் கூடவே வந்து இருப்பாங்க. சரிங்களா? இந்த மந்திரம் சொல்லும் நாட்களை வந்து கொஞ்சம் விரதத்தை கடைப்பிடிங்க. ஏன்னா நீங்கள் வந்து சிவபெருமானுடைய மந்திரமாக இருக்கட்டும் அல்லது ஈஸ்வரி ஈஸ்வரன் இந்த மந்திரம் சொல்லையில் நம்ம கண்டிப்பாக மனதளவில் கட்டுப்பாடோடு இருக்கணும். வேறு மற்றபடி எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. சரிங்களா? இதோட மந்திரம் வந்து ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் நமோ பகவதி மகேஸ்வரி அன்னபூர்ணே ஸ்வாக. இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரம் வந்து நூற்றி எட்டு உருவ வச்சு நீங்கள் சொல்லிக்கிட்டே வரையில் உங்களுக்கு செல்வமானது பெருகும், வீட்டில் வந்து மன நிம்மதி கிடைக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.